அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. நிறைய சகோதரிகள் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது வந்து கமெண்ட்டில் ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் கொடுத்துட்ருக்கிறத காட்டிலும் இதுக்கான ஒரு தனி பதிவு கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போது நிறைய சகோதரிகளுக்கு வந்து அது உபயோகமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை வந்து நான் போட்டிருக்கிறேன். அவசியமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு ஆடி பதினெட்டானது வந்தது. இந்த ஆடி ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலிக்கயிறு வந்து மாற்றி கட்டிக்கோங்க, தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும்னு சொல்லி அந்த ஆடி பதினெட்டுக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா டைமிங்கும் வந்து கொடுத்துருந்தேன். இந்த டைமுக்குள்ளாரெலாம் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த டைமை வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. இதுலேயும் நிறைய பேர்த்துக்கு மரண யோகம் இருந்ததே, நவமி திதி இருந்ததேங்கிற மாதிரி சந்தேகமெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்தும் ஒரு பதிவு தனியாகவும் கொடுத்துருந்தேன். அதன்படி கண்டிப்பாக நிறைய பேர் வந்துட்டு தாலி கயிறு வந்து மாற்றி கட்டியிருப்பீங்க. ஒரு சில சகோதரிகள் வந்து அந்த நாளில் நாங்கள் வீட்டில் இல்லைங்க, வெளியில் போயிட்டோம், மேலும் வீடியோவையே நாங்கள் லேட்டாக தான் பார்த்தோம், ஆடி பதினெட்டு அன்னைக்கு எங்களால் மாற்றிக்க முடியல, வேறு எப்போ மாற்றிக்கலாம் என்பது குறித்து தான் எனக்கு அடிக்கடி நிறைய கமெண்ட் வந்துகிட்டே இருந்ததுங்க. நீங்கள் எந்த நாளில் மாற்றலாம், டைமிங் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே தாலி கயிறு மாற்றுவதற்கு சில ரூல்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே மாற்றக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த மூன்று கிழமைகளில் தான் மாற்றணும். மேலும் இன்னும் டீப்பாக சொல்லணுன்னா அன்றைக்கி கணவருக்கோ நமக்கோ வந்து சந்திராஷ்டமம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும், பிறந்த கிழமை இல்லாத மாதிரி பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்களுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸுமே இருக்காது. அந்த சமயத்தில் நம்ம மாற்றிக்கும் போது தாராளமாக எந்தவித சந்தேகமும் இல்லாமலே நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதன்படி பார்க்கும்போது நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு வருதுங்க. இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, படம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, நீங்கள் அந்த அன்னைக்கு தாலி கயிறு மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். பொதுவாகவே இப்போ வந்து வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கும்போது நம்ம தாலி கயிறு மாற்றலாமாங்கிற மாதிரி சில பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். ஆனால் இந்த வரலட்சுமி நோன்பை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியெல்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. என்ன மாலை நேரத்தில் நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது, எப்பவுமே சொல்கிறது தான்.
உச்சி வேளைக்கு வேலை வந்து மாற்றக்கூடாது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே மகாலட்சுமி தாயார் முன்பு ஒரு விளக்கேற்றி வச்சு ஏதாவது ஒரு நிவேதனம், ஏதாவது ரெண்டு கற்கண்டோ பேரிச்சம்பளமோ வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் படத்தை தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்கள் வச்சுட்டு பூஜை அறையிலேயே உட்காந்து கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்து நம்மளுடைய தாலி கயிறு வந்துட்டு அந்த உருக்கள் கோர்த்து புதுசாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த டைமில் வந்துட்டு நம்ம மாற்றிக்கலாம். இது போல் ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய கணவர் அன்றைக்கி வீட்டில் இருக்கிறாரு, அந்த டைமில் இருக்கிறாருன்னா நீங்கள் அவர் கையால் கூட கட்டிக்கிட்டு அவர் கை அவர்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவறு விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினைந்து நிமிஷம் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அதே போல் இன்னொரு மூன்று நேரம் சொல்கிறேன். அந்த மூன்று நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒத்து வந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் மாற்றிக்கோங்க. காலையில் ஆறு டு ஏழு, இல்லைன்னா ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் அப்படியே தொடர்ந்து ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டும் மாற்றிக்கலாம். ஒன்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு இந்த நேரத்துக்குள்ளேயும் வந்து மாற்றிக்கலாம். இதில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பழைய தாலி கயிற்றுல தான் சில உருக்கள் எல்லாம் வந்து கோர்த்துருப்போம், சரிங்களா? அந்த மாதிரி கோர்த்துருக்கும் போது நம்ம அதை வந்து கழட்டிட்டு தான் புதுசில் வந்து உருக்கள் கோக்குற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழுத்து வந்து கொஞ்ச நேரம் வெறும் கழுத்தாக இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மஞ்சள் கலங்கில் ஒரு மஞ்சள் நூலை கட்டி உங்களுடைய கழுத்தில் முதல்லே வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய பழைய தாலி கயிறை கழட்டிட்டு அதன் பிறகு அந்த உருக்களை எல்லாம் புது கயிறில் வந்து கோத்துட்டு அதன் பிறகு உங்களுடைய கழுத்தில் வந்து கட்டிக்கோங்க. இந்த புது கயிறு கட்டினதுக்கு அப்புறமா நீங்கள் லே லேட்டஸ்ட்டு இப்போ மஞ்சள் கம்பு வச்சு கட்டியிருந்தீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் கழட்டிக்கிறதுனா கழட்டிக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அப்படியும் வந்து கழட்ட மாட்டாங்க, அடுத்த நாள் தான் கழட்டுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட வந்து பார்த்துக்கலாம். ஆனால் மொத்தத்தில் நம்மளுடைய கழுத்தில் வந்து மஞ்சள் கயிறு இல்லாமல் வெறும் கழுத்தாக வந்துட்டு நம்ம புது தாலி கயிறு வந்து கோக்கக்கூடாது. இப்போ எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய கயிறு நாங்கள் வந்து போடுறது கிடையாது. தாலி கொடி வந்துட்டு தங்கத்தில் போட்டுக்குவோம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ரெட்டை நூல்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த கயிறு வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் அணிஞ்சுக்குவோம். எல்லாருமே கழுத்துலேயும் வந்துட்டு அது இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சின்னதாக அந்த நூல் போட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த கயிறு உங்கள் கழுத்தில் வந்து இருக்கலாம். நீங்கள் புதுசாக இந்த பெரிய கயிற்றுல வந்துட்டு கோர்த்துக்கிறதுனா தாராளமாக வந்துட்டு கோர்த்துக்கலாம். எதுவுமே இல்லாமல் வந்து நம்ம வெறும் கழுத்தாக புது கயிறு வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? ஆடிப்பெருக்கு நாளில் தவற விட்டவங்க என்றைக்கு மாற்றலாம் என்பது குறித்த சந்தேகமும் இப்போ உங்களுக்கு தீர்ந்திருக்கும். அதே போல் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம புது தாலி கயிறு மாற்றிக்கலாமா அப்படிங்கிற சந்தேகமும் இந்த பதிவில் வந்து தீர்ந்திருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சகோதரிகளுக்கும் இந்த பதிவு வந்து ரொம்ப தேவையானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு சில நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறதுனால அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய புண்ணியங்களும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்லா தான் வந்து மாற்றி கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.